மகிமையை பெற்றுக்கொள்வோம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மகிமையை பெற்றுக்கொள்வோம், அல்லது வேறு மொழி பதம் மாட்சிமையை பெற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்ற நாம், கிறிஸ்துவனுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் உணவாக பானமாக உட்கொண்ட நாம், கிறிஸ்துவின் ஆலயமாக இருக்கிற நாம், கிறிஸ்துவின் ஆவியானவரை கொடிக்கொள்ள செய்கிற நாம், நடமாடும் ஆலயமாக நற்கருணை பேழையாக இருக்கிற நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? மகிமையை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். யோவான் நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 21, 22 வாசிக்கிறோம். தந்தாய் நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் நம்மளும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு கொடுத்த மகிமையை நான் அவர்கள் கொடுத்தேன். அப்போ அந்த மகிமையை எதன் வழியாய் கொடுக்கிறார்? 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நற்செய்தியை பார்க்க, படிக்க, கேட்க, தியானிக்க, கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 26 வாசிப்பது போல, கடவுளுக்கு பிரியமான ஊழியத்தை செய்கின்ற பொழுது ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் தந்தை அவனை மகிமைப்படுத்துவார். தந்தை மகிமைப்படுத்தும் அளவுக்கு நான் கடவுளுக்கு பிரியமான ஊழியத்தை இந்த பூமியிலே செய்ய வேண்டும். ஆக கடவுளுடைய ஊழியக்காரர்களாக இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமான ஊழியங்களை செய்கின்ற பொழுது தந்தை கடவுள் தன் மகிமையை நமக்கு கொடுக்கிறார். பாருக் 5ஆம் அதிகாரம் 1, 2 வாசிக்கிறோம். நம்மை படைத்த கடவுள் எல்லாம் வல்லவர், எல்லாம் நிறைந்தவர், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்படி இருக்க நான் நமக்கு இருக்கத்தக்கதான துக்க ஆடைகளையும் துயர கோலங்களையும் தூர எறிந்திடணும். எரிஞ்சிட்டு கடவுள் தருகிற மகிமையை மணிமுடி என சூட்டிக்கொள்ள வேண்டும். அப்போ துயரமோடு, துக்கத்தோடு, வேதனையோடு, கலாமோடு வாழ்வது கடவுள் விருப்பம் அல்ல. என்னை படைத்த கடவுள் இருக்கிறார், எல்லாம் வல்லவர், அவர் எனக்கு எல்லாம் வல்ல செய்ய நான் வல்லவராக இருக்கான்னு சொல்லி நமக்கு இருக்கிற அந்த புழுக்கத்தை, துக்கத்தை, துயரத்தை, வேதனையை, கலாமையை, துயரத்தை, துயரத்தின் ஆடைகளை, துக்க கோலங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அவருக்கு முன்பதாக வந்து அவர் தருகிற மகிமையை மணிமுடியாக சூடிக்கொள்ள வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமல்ல. தூக்கி எறிகின்ற பொழுது, வேண்டாதவற்றை களைகின்ற பொழுது தான் அந்த மகிமை நமக்கு வருகிறது. ஆக இத்தகைய வழியில் கடவுள் அருகிற மகிமையை பெற்றுக்கொள்வோம். மாட்சிமை மிக்கவர்களாய் நிலைத்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.